வணக்கம் நேயர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு கேட்டிங்கன்னா பூரி ஜெகநாத். இது பூரி அப்படின்ற ஊரில் இருக்குது. இந்த ஊர் எங்கே இருக்குன்னா ஒடிசாவில் இருக்குங்க. ஒடிசாவில் பூரி அப்படின்ற இடத்துல இந்த கோயில் வந்து அமைஞ்சிருக்கு. இது கிருஷ்ணருக்காக கட்டப்பட்ட ஒரு கோயில். இந்த கோயிலை பற்றியும் இந்த கோயில் பற்றி சிறப்புகளும் நம்ம இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். சரிங்க, நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாங்களா? பூரி ஜெகநாத் அப்படின்ற இந்த கோயில் வந்து பூரி அப்படின்ற அரசர் வந்து ஆட்சி புரிஞ்ச காலத்தில் கட்டப்பட்ட ஒரு கோயில். ரொம்ப பழமையான கோயில். இந்த கோயில் வந்து கட்டிடக்கலைக்கு ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு கோயில். நம்ம எப்படி தஞ்சை பெரிய கோயில் எப்படி நம்ம வந்து கட்டிடக்கலைகளுக்கு சிறப்பு வாய்ந்த ஒரு கோயில் சொல்கிறோமோ, அதே மாதிரி இந்த பூரி ஜெகநாத் அப்படின்ற இந்த கோயிலும் வந்து கட்டிடக்கலைக்கு ஒரு சிறப்பான ஒரு கோயில். இன்னும் சொல்ல போனால் இங்கே வந்து நிறைய தமிழர்கள் வந்து இங்கே குடியிருந்ததாகவும், குடியிருந்து அவங்க இருந்த காலத்தில் இந்த கோயில் கட்டப்பட்டதாகவும் ஒரு அந்த காலத்து புராணங்களில் சொல்லப்படுகிறது. இந்த பூரி அப்படின்ற இந்த கோயில் வந்து யார் மூலஸ்தானத்தில் இருக்கார் அப்படின்னா கிருஷ்ணர். கிருஷ்ணர் வந்து இந்த மூலஸ்தானத்தில் இருக்கார். இங்கே பூரி அப்படின்ற அந்த மகாராஜா வந்து ஆட்சி புரிந்த காலத்தில் இந்த மகாபாரதம் முடிஞ்சு கிருஷ்ணர் வந்து அவரை வந்து எரிச்சிடுறாங்க. எரிச்சப்போ அவருடைய இதயம் மட்டும் எரியாமல் உயிரோடவே இருக்குது. அப்போ என்ன பண்ணுறாங்க, அந்த அந்த இதயத்தை வந்து ஒரு மரக்கட்டையில் வச்சு அதை ஆற்றுல விட்டுறாங்க. ஆற்றுல வந்து அது மிதந்து வருதுங்க. மிதந்து வர்ற அந்த அந்த கட்டையை வந்து இந்த பூரியில் இருக்கக்கூடிய மகாராஜா வந்து எடுத்து அவருக்கு வந்து கனவுல வந்து கடவுள் வந்து சொல்கிறாரு, இதை வந்து எனக்கு சிலை செஞ்சு வை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறதுனால அந்த அந்த கட்டையை வந்து ஒரு பல சிற்பிகளை விட்டு செய்ய சொல்கிறாரு, செதுக்க சொல்கிறாரு. இது மாதிரி ஒரு கிருஷ்ணருக்கு வந்து ஒரு சிலை செய்யுங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எல்லோரும் முயற்சி பண்ணுறாங்க. அந்த சிலையை வந்து அவங்களால செதுக்கவே முடியல. செதுக்கும் போது அந்த சிலையை சிற்பியோட உளி உடஞ்சிருது. யாராலையுமே அதை வந்து செதுக்கவே முடியல. அப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்க ஒரு நேரத்தில் அப்போ வந்து பரசுராமர் வந்து மனித உருவத்தில் நான் வந்து இந்த சிலையை வந்து நான் செஞ்சு கொடுக்குறேன், எனக்கு தேவையான உபகரணங்கள் மட்டும் நீங்கள் கொடுங்க, அதே இல்லாமல் ஒரு 21 நாள் வந்து என்னை தனிமையில் வச்சுருங்க, தனிமையான ரூம் கொடுங்க, யாரும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு தனியாக அந்த கட்டையை வாங்கிட்டு போயிட்டு தனியாக ஒரு ரூமில் இருந்து அந்த அந்த சிலையை செய்ய போகிறாரு. சிலையை செய்யும் போகிறாரு. 21 நாள் வந்துட்டு தனியாக ஒரு ரூம் கொடுத்துட்டாங்க. அவருக்கு தேவையான உணவு ஆகாரம் எல்லாமே கொடுத்துட்டாங்க. அவர் அந்த சிலையை வந்து செய்ய ஆரம்பிக்கிறாரு. ஒரு 3 நாள் 4 நாள் தொடர்ந்து அந்த சிலையை செதுக்கிறதுக்கான சிற்பி செதுக்கும் போது கேட்கக்கூடிய சத்தம் வந்து வந்துட்டுருக்கு. ஒரு 4 நாளுக்கு அப்புறம் வந்து அந்த சத்தம் வர காணோம். ராஜாவுக்கு சந்தேகம், இவர் என்ன உள்ள செதுக்கிறாரா இல்லை என்ன பண்ணுறாரு, என்ன ஆச்சு அப்படின்னு தெரியலன்றதுக்காக அவர் என்ன பண்ணுறாரு, அந்த கதவை திறந்துட்டு உள்ளே போய் பார்க்க போயிடுறாரு. பார்க்க போகிறப்ப அது பரசுராமர் வந்து சொல்கிறாரு, நான் உங்கள்கிட்ட என்ன சொல்லியிருக்கேன், என்னை வந்து 21 நாள் தனிமையில் விட்டுறணும், தனிமையில் விட்டால் தான் நான் செஞ்சு கொடுப்பேன்னு சொன்னேன், நீங்கள் ஏன் வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் செஞ்சுருக்கிறது வந்து ஒரு அரைகுறை பாதியாக தான் இருக்கும், பாதியாகவே இருக்கும். அப்போ வந்து அவர் வந்து ஒரு சாபம் விட்டு போயிடுறாரு. இந்த இந்த சிலை வந்து இப்படி தான் இருக்கும், இதே மாதிரி தான் ஒடிசாவில் இருக்கக்கூடிய எல்லா சிலைகளும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாபம் விட்டுட்டு பரசுராமர் மறைஞ்சிடுறாரு.
மறைஞ்சதுக்கப்புறம் அந்த சிலையை அப்படியே மூலஸ்தானத்தில் வச்சு கும்பிட ஆரம்பிக்கிறாங்க. இன்னும் வந்து அந்த கிருஷ்ணருடைய இதயம் அங்கே உயிரோடு இருக்குது அப்படின்றது சொல்லிட்டு இன்னமும் நிறைய ஐதீகம் இருக்குது. கிருஷ்ணருடைய இதயம் அங்கே துடிச்சிட்டு இருக்கிறதாகவும் அந்த கிருஷ்ணர் தான் அங்கே இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூலஸ்தானத்தில் இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டும் ஒரு நம்பிக்கையும் இருக்குது. இந்த பூரி ஜெகநாதன்ற கோவிலுடைய கலை சிற்பங்கள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த கோயிலை வந்து இந்த ஒடிசாவுடைய அரசாங்கம் வந்து எடுத்து நடத்தி இதை வந்து சுத்தமாக பெரிய டெவலப் பண்ணியிருக்காங்க. ஒரு டூரிஸ்ட்டு பிளேஸாக மாற்றிருக்காங்க. எப்படி நம்ம அங்கெல்லாம் வந்து ஒரு பெருமாள் கோயிலுக்கு எப்படி கூட்டம் வருதோ அதே மாதிரி இங்கே கிருஷ்ணருக்கான கூட்டங்கள் அதிகமாக வந்துகிட்ருக்கும். இங்கே பல பல மாநிலத்துலேருந்துலாம் மக்கள் வந்து இந்த கோயிலை பார்க்குறதுக்காக வருவாங்க. இந்த கோயிலை நல்லா டெவலப் பண்ணி நல்லா புதுப்பிச்சிருக்காங்க. இது உள்ளே வந்து கோயிலுக்குள்ளே வந்து கேமரா வந்து அலோடு கிடையாது. சுற்றி பார்த்திங்கன்னா நிறைய கடைகள்லாம் வசதிகள்லாம் இருக்குது. இந்த கோயிலுக்கு நம்ம எப்படி வரோம் அப்படின்னா அதுக்கு வழிகள் நிறையா இருக்குது. ஏன்னா நீங்கள் நம்மளை சென்னையிலேருந்து வரீங்க அப்படின்னா சென்னையிலேருந்து புவனேஸ்வரர் ட்ரெயின் ஏறிட்டிங்கன்னா புவனேஸ்வருக்கே வந்துடுங்க. புவனேஸ்வர்லேருந்து உங்களுக்கு வந்து பூரிக்கு பஸ் இருக்குது. அப்படி இல்லைன்னா பூரிக்குன்னு சொல்லிட்டு ஒரு ட்ரெயினே இருக்குது. நீங்கள் ட்ரெயின் பிடிச்சி கூட வரலாம், இல்லை பஸ்ஸு பிடிச்சி கூட வரலாம். பஸ்ஸு பிடிச்சி வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 1.5 மணி நேரம் ட்ராவல் ஆகும். ட்ரெயின் பிடிச்சி வந்தீங்கன்னா அதே மாதிரி தான் 1 மணி நேரம் ட்ராவல் ஆகும். நீங்கள் வந்து இறங்கிட்டு இங்கே இருந்து நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா அங்கே பஸ் இருக்குது. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து உங்களுக்கு அங்கேருந்து ஷேர் ஆட்டோ, பஸ்ஸு இது மாதிரி நிறைய போக்குவரத்து வசதிகள்லாம் இந்த ஊரில் இருக்குது. பூரின்ற ஊரில் போக்குவரத்து வசதிகள் இருக்குது. இது நல்லா டெவலப்பான ஒரு இடமும் கூட. அதனால் இந்த கோயிலுக்கு வந்துட்டிங்க அப்படின்னா அந்த கோயிலில் வந்து உங்களுக்கு சிறப்பு தரிசனம் இருக்குது, மற்றபடி ஃப்ரீ தரிசனம் ரெண்டுமே இருக்குது. நம்ம ரெண்டுத்தில் எதில் வேணாலும் போகலாம். சிறப்பு தரிசனம்னாலும் ஒரே மாதிரி தான் இருக்கும், ஃப்ரீ தரிசனம்னாலும் வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். கோயிலுக்குள்ளே போகிற வரைக்கும் தான் உங்களுக்கு வந்து ஒரு லைனாக இருக்கும். கோயிலுக்குள்ளே நம்ம போயிட்டோம் அப்படின்னா, மூலஸ்தானத்து பக்கத்தில் போயிட்டோம் அப்படின்னா சாமியை பார்க்குறதுக்கே நமக்கு வந்து முடியாது. ஏன்னா அந்தளவுக்கு கூட்ட நெரிசலாக இருக்கும். நம்மளை வந்து கையை தூக்கி கும்பிட்றதுக்கு முன்னாடியே கொண்டு போய் வெளியே விட்ருவோம். அந்தளவுக்கு கூட்ட நெரிசல்லாம் அங்கே இருக்கும். அது அந்த மாதிரியான ஒரு கோயில் இது. ஏன்னா அந்த சாமி மூலஸ்தானத்தில் மட்டும் ஒரு ஒழுங்குமுறையான ஒரு வரிசை கிடையாதுங்க. மற்றபடி இந்த கோயில் வந்து பார்க்கணுன்னா பார்க்கக்கூடிய ஒரு அருமையான கோயில் இது. மூலஸ்தானத்துலேயும் வந்து பார்த்தா சாமியோட பார்த்திங்கன்னா ஒரு அரைகுறை உருவத்தோடு தான் இருக்கும். தலை மட்டும்தான் இருக்கும். கை கால்கள்லாம் பாதி பாதியாக தான் செஞ்ச மாதிரி இருக்கும். எப்படி அந்த பரசுராமர் செஞ்சாரோ அதே மாதிரி தான் இன்ன வரைக்கும் அந்த சிலையே இருக்கும். அந்த கட்டையாக ஆனது அந்த கட்டை தான் இப்போவும் அந்த சிலையில் மூலஸ்தானத்தில் வைக்கப்பட்டிருக்கு. மற்றபடி இந்த உள்ள கோயிலுக்குள்ளே வர்றதுக்கு உங்களுக்கு கேமரா அலோடு கிடையாது. கேமரா உள்ளே ஃபோட்டோ எடுக்கவும் கூடாது, எதுவுமே பண்ணக்கூடாது. அப்படி எடுத்தோம் அப்படின்னா மீறி போட்டேன்னா அப்படின்னா கேமராவை அவங்க வந்து பிடிங்கிட்டு போயிடுவாங்க. பிடிங்கிட்டு போயிட்டாங்கன்னா உங்களுக்கு அபராதம் 5000 ரூபா இல்லை 6000 ரூபா கட்டி தான் நீங்கள் வந்து வாங்குற மாதிரி இருக்கும். அதனால் இங்கே வந்து மொபைல் அலோடு கிடையாது.
ஒரு சில ஃபோட்டோக்கள் நான் எடுத்தேன். அந்த ஃபோட்டோக்கள் எல்லாமே டெலீட் ஆயிடுச்சு. அதனால் உங்களுக்கு இதில் வந்து காட்ட முடியல என்னால். அது இல்லாமல் பார்த்திங்கன்னா அந்த கோயில் முடிச்சுட்டு நீங்கள் கோயிலுக்கு, இந்த கோயில் சிறப்பான கோயில். இந்த கோயிலை முடிச்சுட்டு பக்கத்துலேயே நிறைய டூரிஸ்ட் பிளேஸுகள்லாம் இருக்குது. பக்கத்தில் சூரியனார் கோயில், கோனார்க் அப்படின்ற இடத்துல சூரியனுக்கு தனியாக ஒரு கோயில் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து கோல்டன் பீச் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பக்கத்தில் ஒரு பீச்சுகள்லாம் இருக்குது. அப்புறம் லிங்கேஸ்வரர்னு சொல்லிட்டு ஒரு சிவன் கோயில் இருக்குது. இது எல்லாமே கொஞ்சம் பழமையான கோயில் தான். சூரியனார் கோயிலும் பழமையான கோயில். அப்புறம் இந்த லிங்கேஸ்வரர் கோயிலும் வந்து பழமையான கோயில்கள். இந்த கோயில்கள்லாம் நீங்கள் வந்து பக்கத்தில் இருக்கிறனால இங்கே முடிச்சுட்டு நீங்கள் அந்த கோயில் கூட போய் பார்த்துட்டு வரலாம். அவ்வளோ அருமையான ஒரு இடம் இது. நீங்கள் வந்தீங்கன்னா அப்படின்னா இங்கே உங்களுக்கு கிருஷ்ணரே நீங்கள் வந்து உயிரோடு இருக்கார் அப்படின்ற ஐதீகம் இன்னும் இருக்குது. உங்களை நீங்கள் நினச்சதை மனசில் வேண்டிக்கிட்டு இங்கே வந்து வேண்டிங்க அப்படின்றப்ப உங்களுடைய கோரிக்கைகள் எல்லாமே நிறைவேற்றப்படும் அப்படின்ட்டு இங்கே உள்ள மக்களுடைய நம்பிக்கையும் இங்கே அந்தளவுக்கு ஒரு மக்கள் வந்து நம்பிக்கை மட்டும் இல்லை, அது நிறைய பேருக்கு நடந்திருக்கு. அதனால் நீங்கள் தவறாமல் இந்த கோயிலை வந்து கண்டிப்பாக பாருங்கள். நீங்கள் ஒரு ஆன்மீக சுற்றுலா கொண்டுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த கோயிலையும் உங்களுடைய இதில் வச்சுக்கோங்க. கோயிலை கண்டிப்பாக வச்சு நீங்கள் தவறாமல் இந்த கோயிலை வந்து பாருங்கள். இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.